Hi viewers, welcome to Varsha's Thottam. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, கொத்துமல்லி விதைப்பு எப்படி விதைக்கிறது அப்படின்னு. லைட்டாக முளைச்சிருந்துச்சுங்க. இப்போ இந்த ஷார்ட்ஸில் நான் போடுறேன் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் உங்களுக்கு இதை காட்டுறேன். கொத்துமல்லி டூ இன் ஒன்று மெத்தடில் உள்ளே வந்து ஒரு சாமந்தி செடி இருக்குது. அது சுற்றிலும் பாருங்கள், கொத்துமல்லி விதைச்சினால அதுக்கு பாதுகாப்பாக வளர்ந்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா க்ரோத் ஆகிருக்கு. நான் சொன்ன முறையில் மெத்தடில் நீங்கள் கொத்துமல்லி விதைச்சிங்கன்னா உங்களுக்கு மழை காலம் வர வரைக்கும் எக்கச்சக்கமான கொத்துமல்லி தொடர்ந்து உங்கள் மாடி தோட்டத்தில் சொந்தமாக நாட்டு ரக கொத்துமல்லி நீங்கள் விதைச்சி உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. நான் சொன்ன மாதிரியே பயன்படுத்துங்க. அது பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே கண்ணை கவரக்கூடியதாக அட்ராக்ஷனாக அப்படி இருக்குதுங்க. தொடர்ந்து ஒரு ஷிஃப்ட் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ten days ten days gap கேப்பில் நீங்கள் தொடர்ந்து விதைச்சிக்கிட்டே வரலாங்க. நாட்டு கொத்தமல்லி ரகம் ஒரு சிலர் ஊற வச்சு போடுவாங்க. அப்படிலாம் ஊற வைக்காமல் நான் சொன்ன மெத்தடில் போட்டாவே அருமையாக சூப்பராக வளருதுங்க.